வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கதை என்னவென்றால், லீவில் ஒரு கல்லூரி படிக்கும் வாலிபனுக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதையைப் பற்றி உங்களிடம் சொல்லுகிறேன். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நாம் கதைக்கு செல்லலாம். என் பெயர் குரு, வயது இருபத்தாறு. நான் சென்னையில் உள்ளேன். விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்தேன். அவள் பெயர் ரதி, வயது நாற்பத்தைந்து இருக்கும். இவள் நான் சிறுவயதில் வாடகை வீட்டில் இருக்கும் போது எனது எதிர்வீட்டில் இருந்தவள். நான் பெரும்பாலும் அவளது வீட்டில் தான் இருப்பேன். இவள் வீட்டில் பெண் குழந்தை மட்டுமே. எனவே என்னை தன்பிள்ளையாக பார்த்து கொண்டாள். எனக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும். பதினைந்து வயது வரை அவளுடன் தான் இருந்தேன். எனக்கு நண்பர்கள் என யாரும் பெரும்பாலும் இல்லாததால் அவளும் நானும் தான் பெரும்பாலும் விளையாடுவோம். பின் அங்கிருந்து வீடு மாற்றி வேறு இடத்திற்கு சென்று விட்டோம். பின் அவளை பார்க்கவே இல்லை. நான் வீட்டிற்கு சென்னையில் இருந்து வந்து எப்போதும் பைக்கை எடுத்துக்கொண்டு ஊர் சுற்றி கொண்டு இருப்பேன். அப்போது தான் இவளை ரோட்டில் பார்த்தேன். பின் அவளும் குரு என்று ஆசையாக கூப்பிட்டாள். நலம் விசாரித்தாள். நானும் எப்படி இருக்கீங்க என்று எல்லாம் கேட்டேன். பிறகு வீடு எங்கே என்று கேட்டேன். தற்போது இருக்கும் இடத்தை கூறினாள். நானும் பைக்கில் ஏறுங்க, ஆண்டி வீட்டில் விடுகிறேன் என்று கூறினேன். அவளும் பைக்கில் ஏறினாள். பல்வேறு கேள்விகளை கேட்டாள். குடும்பத்தை பற்றியும் எனது வாழ்க்கை பற்றியும் வேலை பற்றியும் அனைத்தும் கேட்டாள். நானும் அவளது பெண் பற்றி கேட்டேன். கல்யாணம் ஆகிவிட்டது என்றும் நலமாக இருக்கிறாள் என்றும் சொன்னாள். பின் அவளது வீட்டிற்கு வந்தோம். பின் கிளம்புகிறேன் ஆண்டி என்றேன். டேய், என்ன விளையாடுறியா என்று கோபமாக பார்த்தாள். பின் நானும் அவளது வார்த்தையை கேட்டு நானும் வீட்டுக்குள் போனேன். பின் அவளது மகளிடம் போன் செய்தாள். அவளிடம் பேசினேன். பின் காப்பி கொடுத்தாள். மாமா வெளியில் சென்று இருப்பதாக கூறினாள். பின் வெளியில் போயிட்டு வந்ததால் இருட்டா, நான் குளிச்சிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு போனாள். பிறகு எனக்கு இவளை சிறுவயதில் இருந்து தெரியும். அவளை மிகவும் நேசித்தேன். அழகையும் தாண்டி அவள் என்மேல் அன்பையும் பாசத்தையும் காட்டுவாள். எனவே இப்போது இவளை பார்க்க தேவதையாக நினைத்து கொண்டேன். என்னை பார்த்து சிரித்தவாறு வந்தாள். பின் நாங்கள் வெகு நேரம் பேசிக் கொண்டு இருந்தோம். அப்படி பேசிக் கொண்டிருந்த போது என் அருகில் வந்து, என்னட்டா நல்ல வளர்ந்துட்ட போல இருக்கு என்றாள். நானும் சிரித்தேன். பின் எத்தனை நாட்களாக இப்படி செய்கிறாய் என்றாள். நான் படபடத்தேன். எனக்கு ஒன்னும் புரியவில்லை, இவள் என்ன கேட்கிறாள் என்று. பின் அவளே கூறினாள், நான் வெளியே வந்தபோது தான் பார்த்தேன் என்றாள்.
ஆம், அவள் உள்ளே இருந்தபோது நான் விளையாடினேன். இப்படி எல்லாம் பண்ணாதடா என்று அட்வைஸ் செய்தாள். உனக்கு நீயே விளையாடினால் உனது வாழ்க்கை வீணாகிவிடும் என்று கூறினாள். நானும் அவள் கூறும் அறிவுரைகளை கேட்டு ஓரிரு நிமிடங்கள் அமைதியாக இருந்தேன். பின் நான் வெளிப்படையாக பேச ஆரம்பித்தேன். நான் ஆண்டி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். எனவே அதில் இருந்து வெளி வர என்னுடன் விளையாடுங்கள் என அழைத்தேன். அவள் சிறிது நேரம் யோசித்தாள். பிறகு அவள் சரி என்று சொன்னாள். பின் ஒரு நிபந்தனையும் வைத்தாள். ஒருபோதும் நீ மட்டுமே விளையாடக் கூடாது. உனக்கு வேண்டுமென்றால் எப்போது வேணுமானாலும் இங்க வந்து என்னுடன் விளையாடு என்றாள். இந்த அறவுரைக்கும் அக்கறைக்கும் காரணம் இவள் என்னை வளர்ந்தவள். நீண்ட உரையாடலுக்கு பிறகு அவள் பேசுவதை கேட்டு முடித்துவிட்டு இருவரும் விளையாடத் தொடங்கினோம். நீண்ட விளையாட்டுக்கு பிறகு நான் அங்கேயே தூங்கிவிட்டேன். பிறகு எழுந்து எனக்கு காஃபி போட்டு கொடுத்தால் அதை குடித்துவிட்டு கிளம்பிவிட்டேன். இவளது வீட்டில் எல்லோரும் என்னை அவர்கள் குடும்பத்தினர் போலவே உபசரிப்பார்கள். ஏனென்றால் என் மீது உள்ள பாசம். அதனால் யாரும் எதுவும் நினைக்க மாட்டார்கள். பிறகு சென்னைக்கு வந்துவிட்ட காரணத்தால் அவளுக்கு போன் செய்து தினமும் பேசிக்கொண்டு வருகிறேன். இப்படியே தொடர்ந்தது. வீட்டிற்கு வரும் போதெல்லாம் அவளை நேரில் சந்திக்க வாய்ப்பும் கிடைத்தது.